வேதத்துல நம்ம பார்க்கறது போல கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். அது யாரா சொல்ல முடியுமா? அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் அப்படின்ற வசனத்தின்படி எப்பொழுதும் நம்ம ஆண்டவரை கண்டினியூவா கண்டினியூஸா நம்ம ஆராதிக்க போறோம். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? ரெடியா இருக்கீங்களா? ஆமென். ஏற்கனவே ஆண்டவரோட பிரசன்னம் இங்கே இருக்குது. நம்ம அவரை வரவேற்று இருக்கிறோம். இப்பொழுதும் அவரை நாம் ஆராதிக்க போறோம், அவரை துதிக்க போகிறோம். நம்மளுடைய கவலைகள் எல்லாம் மறந்து நம்ம அவருக்கு நன்றிகளை செலுத்த போகிறோம். அது ஒண்ணுதான் நம்மளால கொடுக்க முடியும். அவர் எவ்வளவு நமக்காக கொடுத்திருக்கிறார். ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார், பலனை கொடுத்திருக்கிறார், எவ்வளவு விதமான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்பொழுது அவருக்கு நாம் நன்றி சொல்லி அவரை ஆராதிக்க போகிறோம். அவருடைய நன்மைகளை நினைத்து நாம் பாட போகிறோம். என் ஆதரவே, என் அடைக்கலமே, உம்மை ஆராதிப்பேன் என்று சொல்லி நாம் பாட போகிறோம். நம் வேதத்துல பார்க்கிறது போல சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்றுல நம்ம பார்க்கிறோம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாய் இருந்திருக்கிறார் அல்லவா? அதற்காக இப்பொழுது நாம் அதை நினைத்து நாம் நன்றி சொல்வோமா? எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டவருக்கு சில நிமிடங்கள் நம்ம அவருடைய ஆராதனையை செலுத்துவோம். நன்றி சுவாமி, என் ஆதரவாயிருந்ததுக்காக நன்றி என்று நம் கரங்களை தட்டி அவரை ஸ்தோத்தரித்து பாடுவோம். என்னை வல்லடிக்கு நீக்கி கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ? என்னை வல்லடிக்கு நீக்கி கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ? நீ சொன்னதினால் நான் பிழைத்து கொண்டேன், நீர் கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். நீ சொன்னதினால் நான் பிழைத்து கொண்டேன், நீர் கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். என்னை வல்லடிக்கு நீக்கி கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ? என்னை வல்லடிக்கு நீக்கி கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ? நீ சொன்னதினால் நான் பிழைத்து கொண்டேன், கண்டதினால் நான். எத்தனை பேர் சொல்ல முடியும்? நீ சொன்னதினால் நான் பிழைத்து கொண்டேன், நீர் கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, அடைக்கலமே, மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். ஆழத்தில் இருந்து என்னை தூக்கி விட்டீரே சுவாமி, உயர்வான தலங்களில் நிறுத்தி வைத்திருக்கிறீர். அதற்கு நான் உம்மை நன்றி சொல்லி ஆராதிக்கிறேன் என்று சொல்லி சந்தோஷமாக பாடுவோமா? ஆயிரம் என்னோடு போரிட்டாலும் மேற்கொள்ளும் அதிகாரம் பெறவில்லையே. ஆயிரம் என்னோடு போரிட்டாலும் மேற்கொள்ளும் அதிகாரம் பெறவில்லையே. கிருபையினால் என்னை மூடிக்கொண்டீர், நான் தள்ளுண்ட இடங்களில் உயர்த்தி வைத்தீர். கிருபையினால் என்னை மூடிக்கொண்டீர், நான் தள்ளுண்ட இடங்களில் உயர்த்தி வைத்தீர். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். சந்தோஷமாக பாடுவோம். எதிரான யோசனை அதமாக்கினீர், உந்தன் யோசனை தந்து என்னை நிறை எனக்கு எல்லாத்தையும் நிறைவேற்றினீர் சுவாமி, நன்றி என்று பாடுவோமா? ஆழத்தில் இருந்து என்னை தூக்கி விட்டீர், உயர்வான தலங்களில் நிறுத்தி வைத்தீர். ஆழத்தில் இருந்து என்னை தூக்கி விட்டீர், உயர்வான தலங்களில் நிறுத்தி வைத்தீர். எதிரான யோசனை அதமாக்கினீர், உந்தன் யோசனை நிறைவேற்றினீர். எதிரான யோசனை அதமாக்கினீர், உந்தன் யோசனை நிறைவேற்றினீர். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே. கரங்களை உயர்த்தி சொல்வோமா? எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே. இன்னொரு முறை சொல்வோமா? எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். கரடான பாதையில் தூக்கி சென்றீர், முள்ளுள்ள இடங்களில் சுமந்து கொண்டீர். கரடான பாதையில் தூக்கி சென்றீர், முள்ளுள்ள இடங்களில் சுமந்து கொண்டீர். எனக்காக குறித்ததை எனக்கு தந்தீர். நீ தந்த தரிசனம் நிறைவேற்றினீர். எனக்காக குறித்ததை எனக்கு தந்தீர். நீ தந்த தரிசனம் நிறைவேற்றினீர். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். என்னை வல்லடிக்கு நீக்கி கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ? என்னை வல்லடிக்கு நீக்கி கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ? நீ சொன்னதினால் நான் பிழைத்துக் கொண்டேன், நீர் கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். இதை நம்பி நாம் சொல்வோமா? சொன்னதினால் நான் ஜீவன் பெற்றேன். ஆதரவே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதரவே, அடைக்கலமே, மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். நீர் எங்கள் ஆதரவாய் இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. என் அடைக்கலமாய் இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. என் மறைவிடமாக இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. நீரே எங்களுக்கு எல்லாவற்றையும் நீர் செய்து முடித்திருக்கிறீர் சுவாமி. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் தந்த தரிசனத்தை எங்கள் வாழ்வில் நிறைவேற்றி முடித்திருக்கிறீர் சுவாமி. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எவ்வளோ நன்மைகள் உங்க வாழ்க்கையில் ஆண்டவர் செய்திருக்கிறார். அதை குறித்து நினைத்து நீங்கள் நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. எப்பொழுதும் நம்மளுடைய குறைவுகளே நம்ம நினைத்து நம்ம அழுதுட்டு இருக்கிறோம். ஆனா இன்றைக்கு எவ்வளோ நல்ல ஆண்டவராக இருந்திருக்கிறார் என்று நினைத்து பாருங்க டியர் ஃப்ரெண்ட்ஸ், நினைத்து பாருங்க டியர் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நன்மைகள் செய்திருக்கிறார், எவ்வளோ நன்மைகள் செய்திருக்கிறார், நம்மளை எவ்வளோ அழகாக காத்து வந்திருக்கிறார். அவருக்காக நன்றி சொல்லுங்க, அவருக்கு அதற்கு நன்றி சொல்லுங்க. கண்டுன்னை அழைத்தவர் கரம் அதை பார், அவர் கை விடாதிருப்பார்.
கண்டுன்னை அழைத்தவர் கரம் அதை பார், அவர் கை விடாதிருப்பார். ஆண்டுகள் தோறும் உனக்கு அவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பார். ஓ, ஆண்டுகள் தோறும் உனக்கு அவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பார், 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 எண்ணிப்பார். என்றும் அதை எண்ணிப்பார். நீ என்றும் அதை எண்ணிப்பார். காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேலும் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். காப்பார், உன்னை காப்பார், காத்தவர் காப்பார், இன்னும் இனிமேல் காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். கலங்காதே மனமே, காத்திடுவார். கலங்காதே மனமே, ஏசப்பா, உம்முடைய பிள்ளைகளை நீர் காத்து கொள்ளும் சுவாமி. எவ்வளோ நன்மைகளை அவருடைய வாழ்க்கையில நீர் தந்து முடிசூட்டியிருக்கிறீர் சுவாமி. அதற்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். இன்றைக்கு அவர்களுடைய குறைவுகள் எல்லாத்தையும் நிறைவாக்கும் சுவாமி. என்றும் அவர்களுடைய வாழ்க்கையில நீர் ஆதரவாயிரும் சுவாமி. அவர்களுடைய பெலனாயிரும் சுவாமி. ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாயிரும் சுவாமி. அவர்களுடைய மறைவிடமாய் இருந்து எல்லாவற்றையும் அவர்களுக்கு செய்து முடியும் சுவாமி. எப்பொழுதும் உம்முடைய செட்டைகள் கீழே அவர்கள் அமர்ந்து மறைந்திருக்க கிருபை தாரும் சுவாமி. காத்துக்கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.